ஒரு கம்பெனி நிர்வாகி இருக்கிறா, நிர்வாகி அப்பாயின்மெண்ட் வாங்க, அவளை வழிநடத்துறாக்கா அவர் சூப்பர்வைசர் மேனேஜர் ரொம்ப முக்கியமானவர். நிர்வாகி அங்கேயே இருக்கணும் அவசியம் கிடையாது. நிர்வாகி வேற எங்கேயா இருக்கலாம், தூர தேசத்தில் இருக்கலாம். தூவி தொழுதுணுவோம். நல்லா பார்த்துங்க, இந்த கலியுகத்தில் அவர் சொல்கிற அந்த பாயிண்ட்டை தான் இஸ்கான் ஃபாலோ பண்ணுது. இஸ்கான் சொல்லுது, ராமானுஜர் சொல்றார், பிரபுபாத எல்லா வேதங்களும் சொல்லுது, ஹரிநாம கீர்த்தனை தான் நாம பாடி இந்த உலகத்தை விட்டு முக்தி அடைறது ஒரே வழி, வேற எதுவுமே கிடையாது. பகவத்கீதை எல்லாம் படித்து இதுக்கு வரலாற்று இதுதான் வந்தாங்க. ஃபைனல் தான் எது? ஜபம், கீர்த்தனம். இதுதான் கலியுகத்தோட தர்மம். கலியுக தர்மமே ஜபம், நாம ஜபம், கீர்த்தனை. இந்த ரெண்டும் வர்றதற்கு பகவத்கீதை எல்லாம் சப்போர்ட் பண்ணுது. இது முக்கியமான பிலாசபி. ஏன்னா 30 பாசுரத்துலையும் ஆண்டாள் மெனக்கெட்டு சொல்லுவோன்னு சொல்றா. வாயினால பாடி மனதனால சிந்தி போயப்படி உன்னை விட்டு கர்மங்கள்லாம் போய்விடும். கர்மானா நம்ம சேர்த்து வைச்ச பாவம் பண்ணி ரெண்டும் கழிஞ்சிடும். ரெண்டும் கழிந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியாது, இறைவன் ராஜ்யத்துக்கு போக முடியும். அங்க போன பிறகு மீண்டும் இறப்பு பிறப்பு முதுமை வராது. இதுக்கு தான் இந்த ஹியூமன் பாடியை கொடுத்துருக்குது. அதெல்லாம் எங்களோட ஆச்சாரியஸ்ல பிரபுபாத சொல்றாரு, கீர்த்தனை ஜபத்தை முன்னுக்கு வைக்கிறார். கீர்த்தனை ஜபம் பிரபுபாத குரு ராமானுஜ ஆச்சாரியர் பேரரசர் ராமா நாராயண சொல்ல வைக்கிறார் ஸ்ரீ கோஷ்டி. அதனால தான் நம்ம எல்லாரும் குழுவாக சேர்ந்து நம்மளுடைய தந்தையாகிய இந்த விஷ்ணு இருக்கான நாராயணனை நம்ம எல்லாரும் குழந்தைகள் தான், இரண்டு குழந்தைகள் தான், நம்மளை அன்புடன் அழைக்க போகிறோம், வேற ஒன்றும் கிடையாது. எந்த தந்தையை விட்டு பிரிஞ்சு கஷ்டப்படுறோமோ, அஞ்சு நம்ம இந்த ஒரு வாழ்க்கையில் வாழ்கிற மட்டும் உணவுக்கும் இருப்பிடத்துக்கும் உடைக்கும் இல்லையா, தன்னை காப்பாற்றி கொள்வதற்கு கஷ்டப்படுறோம்ல, இது அந்த மந்திரம் நாம ஜபம் மூலியமா இறைவனை ரட்சித்து போயிடும். ஏன்னா இறைவனே படைக்கப்பட்ட அனைத்து ஜீவன்களுக்கும் மாதா பிதா கீதையில் சொல்றாரு. அப்படி மாதா பிதா மறந்த வசனம் துன்பம் வருது. என்ன துன்பம்? இறப்பு பிறப்பு முதுமை. இதுலேருந்து கடந்து செல்வதற்கு கர்மவினை போக்குவதற்கு வாயினால பாடி மனதினால சிந்திச்சு உன் பிள்ளைகள் எல்லாம் போயிடும். நெருப்பு ஜுவாலை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதில் போய் தூசியை போட்டால் என்ன ஆகும்? பேப்பரை போட்டா எரிஞ்சிடும், பஸ்வமாயிடும், விறகு கட்டை எதா இருந்தாலும். அது மாதிரி நம்ம பாட பாட இறை நாமங்களை சொல்ல சொல்ல அனைத்து வித பாவமும் புண்ணியம் ரெண்டுமே கழிஞ்சிடும். ரெண்டும் கழிஞ்சாதான் அவன்கிட்ட போக முடியும். உங்கள் வாழ்த்துக்கு சந்தோஷம். முதல்ல ரெண்டு திருநாம சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர
அதனால இவர் என்ன பண்றாருன்னா கோவில்ல முழு நேரமா சேவை செய்யறாரு. அப்பப்ப இடையில போய் ஒரு வெல்டிங் பேட்டரியில போய் வேலை பார்ப்பாராம். வெல்டிங் பேட்டரியில போய் வேலை பார்த்து அந்த பணத்தையும் வாங்கி கொண்டாந்து கோயிலுக்கு கொடுத்துட்டு கோயில்ல சேவை செய்வார். ஏன்னா பகவானுடைய சேவையில் அவங்களுக்கு அந்த ருச்சி இருக்கிறதுனால என்ன பண்றாங்க, தங்களுடைய சக்தியை முழுக்க பகவானுக்காகவே செலவு பண்றாங்க. அப்ப வந்து அந்த வெல்டிங் பேட்டரியெல்லாம் டீ டைம் வரும்ல, எல்லாரும் டீ குடிப்பாங்களா, உட்காந்து டீ குடிக்கிறப்ப அப்ப எங்க குருமராஜ் என்ன பண்ணுவாரா, ஓரமா போய் உட்காந்து ஒரு மாலை ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் ஜபம், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஒரு மாலை ஜபம் பண்ணணும்னா ஒரு கப் டீ குடிச்சா மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி உற்சாகம் வந்து அது செயற்கையா நம்ம வர வச்சுக்கிறது. இயற்கையான உற்சாகம் நம்மளுக்கு எதுல இருக்கு? பகவானுடைய நாமத்துல வந்து நம்மளுக்கு இருக்கு. அது நம்ம அந்த நாமத்துடைய ருச்சியை நம்ம வந்து புரிஞ்சிக்க இப்ப நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப ஆழ்வார் அதனாலதான் சொல்றாரு, அந்த ருச்சி அவருக்கு புரிஞ்சிருக்கிறதுனால என்ன சொல்றாரு, இந்த ரங்கநாதருக்கு சேவை செய்யறதை காட்டிலும் என்னைய கொண்டு இந்திரலோகத்துல போய் நீ இருந்துட்டு வான்னு சொன்னாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. இப்ப பகவானுக்கும் அந்த பக்தர்களுக்கும் இடையில இருக்கிற அந்த உறவு வந்து அப்பேற்பட்ட உறவு. ஏன்னா பக்தருக்கு என்ன விருப்பம், பகவானுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. பகவானுக்கு என்ன விருப்பம், பக்தருக்கு தன்னுடைய பக்தருக்கு ஏதாவது சேவை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருக்குமே இந்த விஷயத்துலதான் போட்டி வருமா. பக்தருக்கும் பகவானுக்கும் எங்கேயாவது போட்டி கேள்விப்பட்டிருக்குமா? ஆனா போட்டி நடக்குமா? சேவை செய்யறதுல நான் நல்லா பகவானுக்கு சேவை செஞ்சிடறேன்னா, இல்ல பகவான் எனக்கு சேவை செஞ்சிடறான், இந்த போட்டியில யாரு ஜெயிப்பா? பகவான் தான் ஜெயிப்பார். பகவான் அந்த விஷயத்திலையும் நம்ம என்ன பண்ண முடியாது, ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம சேவை செய்யறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த சேவைக்கு தேவையானதை எங்க இருந்து வருது? அதுவும் பகவான்கிட்ட இருந்தே தான் நம்மளுக்கு கொடுக்குறாரு. நம்ம சேவை செய்யறதுக்கு உடல் மூலமா சேவை செய்யணும்னா உடல்ல சக்தி வேணும். அந்த சக்தி யார் கொடுத்தாங்க? பகவான் தான் கொடுக்குறாரு. இல்ல நம்ம பொருட்கள் வந்து தான் வருது. அப்ப நம்ம பகவானுக்கு சேவை செய்யறது அவர்கிட்ட இருக்கிற வாங்குற பொருட்களையே அவருக்கு திரும்ப அர்ப்பணிக்கிறதுக்கு மூலியமா நம்ம ஒரு நன்றி செலுத்துறோம், அவ்வளவுதான். நன்றி செலுத்துறோம். அந்த நன்றியையும் பகவான் என்ன நினைச்சுக்கிறாராம், ஆகா என்னுடைய பக்தன் இன்னைக்கு எனக்கு சேவை செஞ்சுட்டான், நீ சேவை செஞ்சுட்டான். ஒரு சின்ன அளவுக்கு ஒருத்தர் சேவை செஞ்சிருந்தாலும் பகவான் என்ன நினைக்கிறாரா, இவனை வந்து எப்படியாவது உயர்த்தி நல்ல பெரிய சேவகன் ஆக்கி நம்மளுடைய வைகுண்ட லோகத்துக்கு இவனை எப்படியாவது கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு நம்ம திட்டம் போடுறோமா இல்லையோ, நம்ம திட்டம் போடுவோமா? நம்மளுடைய திட்டம்லாம் இங்க எப்படி நம்ம இன்னும் நல்லா சுகபோகமா வாழலாம் அப்படிங்கிறத நம்மளுடைய திட்டம். ஆனா உண்மையான சுகபோகம் எதுல இருக்கு? பகவானுடைய ராஜ்யம். எல்லாருக்குமே நம்மளுக்கு லைஃப்ல செட்டில் ஆகணும்னு ஆசை இருக்கும்ல. லைஃப்ல செட்டில் ஆகுறதுன்னா எது? உண்மையிலேயே பகவானுடைய ராஜ்யத்துக்கு நம்ம எப்ப போய் சேர்றோமோ அதுதான் லைஃப்ல செட்டில். பூரி ஜெகநாதர் இங்க கூட வச்சிருக்கீங்க ஆல்டர்ல பார்த்தா, அங்க இருக்காரு நம்ம ஓரத்துல பூரி ஜெகநாதர். இந்த ஜெகநாதருக்கு வந்து அவருடைய அந்த ரூபமே ஒரு விசேஷமான ரூபம். அந்த ரூபம் வந்ததுக்கான கதை யாருக்காவது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, அதை நம்ம இன்னொரு நாள் வகுப்புல பார்ப்போம். அது ஒரு பெரிய லீலை. இன்னொரு நாள் வாய்ப்பு இருக்கிறப்ப அதை நம்ம பார்ப்போம். இன்னைக்கு வந்து பூரி ஜெகநாதரோட பந்து மெகந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் இருந்தார். அந்த பக்தரோட எப்படி பகவான் லீலை செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீழ்ச்சி அடையாதவர். இன்னொன்னு தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து காட்டுற அன்புலையும் அவர் என்னைக்குமே வீழ்ச்சி அடைய மாட்டார். ரெண்டுமே வீழ்ச்சி அடையாதவர் தான். தன்னுடைய நிலையை விட்டு இறங்கி வந்தாலும் வீழ்ச்சி கிடையாது. தன்னுடைய பக்தர்கள்ட்ட காட்டுற பிரியத்திலையும் பகவான் என்ன பண்றது இல்ல, தவறுறது இல்ல. அதனால அவருக்கு பேர் வந்து அச்சுதா. இப்ப ஆழ்வார் பாடுறார் அச்சுதா அமரரேரே. அமரர்னா யாருன்னு தெரியுமா? அமரர்கள்னா தேவர்கள். தேவர்களுக்கு பேர் வந்து அமரர். அமரரேரே அப்படின்னு சொன்னா அந்த அமரர்களுக்கு நடுவுல ஒரு தலைவராம் பகவான். ஏறுனா எருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்கான். இப்ப இந்த அவனியாபுரத்துல கூட ஜல்லிக்கட்டு நடந்ததுல ஒரு நல்ல ஒரு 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 திறமையான காளை வந்ததுன்னா எப்படி இருக்கும், அது போல பகவான் வந்து அந்த தேவர்களுக்கு நடுவுலயே வந்து ஒரு எருது போல ஒரு தலைவர் போல விளங்குறாராம் பகவான். அதனால அச்சுதா அமரரேரே. ஆயர்த்தம் கொழுந்து. ஆயர்னா தெரியும், நம்ம அந்த யாதவ குலம் வந்து ஆயர் குலம் சொல்லுவோம். அந்த ஆயர் குலத்துக்கே பகவான் வந்து கொழுந்து மாதிரி. கொழுந்து தெரியுமில்ல, நம்ம செடி மரத்துல பார்த்தோம்னா அப்படியே புதுசா தளிர் விடும். அது போல ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருள்ளானே அப்படிங்கிறார். அதாவது இந்த பகவானுக்கு சேவை செய்யறதை காட்டிலும் என்னைய கொண்டு இந்திரலோகத்துல வந்து சொர்க்க இந்திரனுடைய பதவியவே கொடுத்தாலும் ஆழ்வார் என்ன சொல்றாரு, அது எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம அப்படி சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். நம்மள இந்திரலோக சொர்க்கலோகத்துல நீங்க கொஞ்ச நாள் ராஜாவா இருந்துட்டு வாங்கன்னா என்ன பண்ணுவோம், நம்ம உடனடியா பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு ரெடி ஆகிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பகவானுக்கு அந்த செய்யற சேவையில இருக்கிற அந்த டேஸ்ட் இன்னும் நம்மளுக்கு வந்து புரியல. அந்த டேஸ்ட் இப்பதான் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி இப்ப பகவானுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சோம்னா முதல்ல நம்மளுக்கு ஒண்ணு வரும், என்ன வரும், ஆனந்தம் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி எங்களுக்கெல்லாம் தூக்கம் வந்துடும். தூக்கம் வந்துடும். ஏன்னா மனசு வந்து அப்படியே சாந்தமாகுதா, மனசு சாந்தமாகிறதுனால என்ன ஆகுது, தூக்கம் நம்மளை அறியாமலே வந்துடும். ஆனா அதே பகவானுடைய நாமத்துல நம்மளுக்கு ருச்சி கிடைச்சிருச்சு, அதை உண்மையான டேஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கப்புறமேட்டு நம்மளுக்கு தூக்கமே வராது. நம்மளுக்கு சாப்பாடு வேணாம், எதுவும் வேண்டாம், நாமம் மட்டுமே போதும் அப்படின்னு. எங்களுடைய குரு மகராஜ் கூட இங்க கூட போட்டோ வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெயபதாக சுவாமி குரு மகராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பேரு. பிரபுபாதருடைய சீடர். ஆரம்ப காலத்துல வந்து இவர் வந்து
வேணாலும் கேளுங்க, நாங்கள் சாஸ்திரத்துல இருந்து உங்களுக்கு என்ன சொல்றது ப்ரூஃப் கொடுக்குறோம். ஓகேவா? யார் ஆரம்பிக்கிறீங்க?
நான் கேட்கிறேன், மனுஷன் எல்லாமே ஒரே மாதிரி பிறக்கிறான்.
கேளுங்க.
ஏன் குப்பை பறக்கிறவன், பிச்சை எடுக்கிறேன், இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான டைப் ஆஃப் லைஃப் ஏன் இருக்கு?
பிறவி இருக்கு.
ஏற்றத்தாழ்வு ஏற்றத்தாழ்வு ஏன் இருக்கு?
கேட்டது இது பகவத்கீதை நிறைய இடங்கள்ல கிருஷ்ணா சொல்லியிருக்காரு. முக்கியமாக 13வது அத்தியாயம் 23வது 24வது ஸ்லோகத்துல சொல்றார். சரியா? என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான், நம்ம எல்லாருமே ஆத்மா தான், நம்மகிட்ட யார்கிட்டையுமே குறைபாடுகளே கிடையாது. ஆனா ஒரே ஒரு என்னன்னா, நம்ம குணங்களுக்கு தகுந்தபடி செயல்கள் செய்யறப்ப அதுல பாவ புண்ணியம் வந்துடுது, அதுக்கு தகுந்தபடி அந்தந்த இதுல போய் பிறக்கிறாங்க அப்படிங்கிறார். சரியா? இப்போ வந்து ஒருத்தர் நல்லது, இப்போ நான் சொல்ற உதாரணம் என்னன்னா, நிறைய உதாரணம் இருக்கு, அதுல ரெண்டு உதாரணம். ஒரு உதாரணம் என்னன்னா, ஒருத்தருக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அவர் முந்தின ஜென்மத்துல கருக்கலைப்பு பண்ணியிருப்பார், அவ்வளவுதான். நீ ஏன்டா கருக்கலைப்பு பண்ற, உனக்கு குழந்தையே இல்லடா ஜென்மத்துல முடிச்சிட்ட, புரியுதா? நீ அசுத்தமாவே வாழ விரும்புற, போ அந்த பிறவியா பிறந்துக்க. அதனால கடவுள் வந்து எந்த இதுவுமே தண்டனையா கொடுக்கல, ஆசீர்வாதமாக கொடுக்குறார். இது வந்து தண்டனை கிடையாது, அந்த பிறவி வந்து தண்டனை கிடையாது. நீ அந்த மாதிரி வாழ விரும்புற, ஏன் அங்க இருந்துக்கோ, ஏன் மனிதனா இருந்துட்டு அந்த செயலை செய்யற? ஒருத்தன் விஷம் வச்சு கொல்லணும்னு ஆசைப்படுறான், நீ ஏன் மனிதனா இருந்து செய்யற? பாம்பா விஷ ஜந்துவா பிறந்துக்க, அது ஆசீர்வாதமா தண்டனையா?
விருப்பத்தை நிறைவேற்று.
ஆசீர்வாதம். கரெக்ட் தானே? பாகவதம் சொல்றது இது. பாகவதத்துல இருக்க நீ அந்த மாதிரி செயல் செய்யற, அதுவா பிறந்துக்க, ஏன்ப்பா மனிதனா இருந்து கஷ்டப்படுத்துற? மனிதன் வந்து நல்ல குணம் உள்ளவன், எல்லாருக்கும் நல்லது செய்யறவன். சரியா? அதான் மனிதனுடைய ஸ்பெஷல் குணம். அப்ப அதனால மனிதர்கள்லையும் கீழ்நிலையில பிறக்கிறாங்க, உடல் ஊனமா பிறக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் சாஸ்திரத்துல பொய் சத்தியம் பண்ணா அவங்க ஊமையா பிறப்பாங்க, செவிடனா பிறப்பாங்க. பெரியவங்களை இல்லாட்டி யாராவது எத்துனாங்க அப்படின்னா கால் ஊனமா பிறப்பாங்க. கையில சாஸ்திரங்களை கிழிக்கிறாங்க, எரிக்கிறாங்கன்னா கை ஊனமா பிறப்பாங்க. இது உடல் ஊனம். அதே மாதிரி அந்த தொழிலில் பிறக்கிறதோ நல்லது கெட்டது நடக்கிறதோ எல்லாத்துக்குமே வேற யாருமே காரணம் கிடையாது, நம்ம தான் காரணம். எனக்கு ஒரு இன்பம் வருது இல்லை ஒரு துன்பம் வருது, அதுக்கு நான் தான் காரணம், வேற யாருமே காரணம் கிடையாது. இப்போ நான் சொன்னேன்ல கருக்கலைப்பு சொன்னேன்ல, கருக்கலைப்புக்கே நான் வருவோம் மறுபடியும். என்கிட்ட யாராவது கேள்வி கேட்குறீங்களான்னு தெரியல. ஒருத்தர் கேட்டார், ஏன்
Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare.